தோழர்களே, இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஓய்வூதியர்களுக்கு. டிஏ பிரச்சனை, நம்முடைய பென்ஷன் உயர்வு பிரச்சனை இருக்கு, குடும்ப ஓய்வூதியம் பிரச்சனை இருக்கு, மெடிக்கல் அலவன்ஸ் நூறு ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாயாக உயர்த்த வேண்டியது இருக்கு, ஓய்வூதிய பலன்கள் காலத்துல கிடைக்க வேண்டியது இருக்கு, காப்பீட்டு திட்டம் இருக்கு. இப்படி ஓய்வூதியர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்? ஒரே காரணம் போகிறது. ஒரே காரணம் என்ன காரணம்னா, ஓய்வூதிய போக்குவரத்து கழகத்தினுடைய ஓய்வூதிய நம்பக விதி காரணம். டிஏ கிடைக்கல, அதான் காரணம். ஓய்வூதிய உயர்வு கிடைக்கல, அதான் காரணம். முன்னூறு ரூபாய் கிடைக்கல, அதான் காரணம். குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கல, அதான் காரணம். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் எது? ஓய்வூதிய விதிகள் தான் காரணம். தோழர்களே, நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் நினைவூட்ட விரும்புறேன். அதாவது CITU, தமிழ்நாட்டில் வேற எந்த சங்கமும் சொல்லல, சிஐடி தான் சொல்லிச்சு. இந்த ஓய்வூதியம் கொண்டு வரப்படுகிற போது நாம் என்ன சொன்னோம்னா, இந்த ட்ரஸ்ட் வேண்டாம், இந்த ட்ரஸ்ட் வேண்டாம், அரசே முழு பணத்தை எடுத்துக்கிறட்டும், ஓய்வூதியம் கொடுக்கிற பொறுப்பை அரசு எடுத்துக் கொள்ளட்டும். இதுதான் நான் முன்வைத்த கோரிக்கை. தோழர்களே, அது ஓகே ஆயிருந்தா நமக்கு தனி விதி வந்திருக்காது. ட்ரஸ்ட் வந்ததுனால தனி விதி. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு, நான் தோழர்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்றேன், தமிழ்நாடு டுவார்டு போர்டு, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு ஆசிரியர்கள், ஏதாவது இவங்களுக்கு எல்லாம் ட்ரஸ்ட் இருக்கா? ட்ரஸ்ட் இல்லை. ட்ரஸ்ட் இல்லை என்பதனால அப்படியே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதியர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஓய்வூதிய விதிகள் அரசு ஊழியருக்கு பொருந்தும், ஆசிரியருக்கு பொருந்தும், டுவார்டுக்காரருக்கு பொருந்தும், சிவில் சப்ளைக்கு பொருந்தும், ஈபிக்கு பொருந்தும். யாருக்கு பொருந்தாது? நமக்கு மட்டும் பொருந்தாது.
ஏன் பொருந்தாது? நீ ட்ரஸ்ட் ஏற்பாடு வச்சிருக்க. அதனாலதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இது பைனான்ஸ் கம்பெனி மாதிரி. ஏஎஸ் பேசும்போது சொன்னாரு, ஈஸ்வரி பைனான்ஸ் ஒண்ணு இருந்துச்சு ரெண்டாயிரத்துல, அதை மூடிட்டு போயிட்டாங்க. அப்பயே நஷ்டம் சொல்லி மூடிட்டு போயிட்டாங்க. அதுதான் சொன்னாரு, ஓ என்னைக்கா ஒரு நாளைக்கு ஈஸ்வரி பைனான்ஸ் மாதிரி ட்ரஸ்ட்ல பணம் இல்லைன்னு மூடிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை வருமே அன்னைக்கே சொன்னோம். இப்ப என்ன சொல்றாங்க, டிஏ கொடுப்பதற்கு அரசாங்கம் என்ன சொல்லுது, இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ட்ரஸ்ட்ல பண்டு கம்மியா இருக்கும். போக்குவரத்து கழகத்துக்கு மொத்தம் அறுபத்தாறாயிரம் கோடி கடன் இருக்கும். இந்த கடன் இருக்கிறதுனால ட்ரஸ்ட்ல பண்டு இல்லாதனால நான் டிஏ கொடுக்க முடியாது. ட்ரஸ்ட்ல பண்டு இல்லாதனால நான் உயர்வு கொடுக்க முடியாது, நான் மெடிக்கல் அலவன்ஸ் கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் என்ன சொல்றாரு, பணம் இல்லைன்னு சொல்றாரு. அதைத்தான் நம்ம சொன்னோம். இவன் ஈபிக்கு என்ன இருக்கு? ஈபிக்கு பணம் இருக்கா? ட்ரஸ்ட் இல்ல. அதனால என்ன பண்றாங்க, ஈபி காரங்க சீர் சப்ளை, குவாடு போர்டு, கவர்மெண்ட் எல்லாத்தையும் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பணத்தை அரசாங்கம் கொடுத்துட்டு, ஈபி கொடுத்துட்டு, குவாடு போர்டு கொடுத்துட்டு கணக்க அவங்க ஓய்வூதியர் கணக்கு எழுதி முடிச்சுக்கிறாங்க. ட்ரஸ்ட் இல்ல. இப்ப நம்ம கதைக்கு வரோம். இப்ப நம்ம ட்ரஸ்டுக்கு பணம் இருக்கா? பணம் இல்ல, மறந்துடாதீங்க. நம்முடைய ட்ரஸ்டுக்கு பணம் இல்ல. நம்முடைய ட்ரஸ்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாசமே பணம் இல்ல. ஒரு நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். நம்முடைய ரேவாவும் சிஐடி இணைந்து நடத்திய பதிமூணு நாள் போராட்டம். பதிமூணு நாள் போராட்டத்துக்கு பின்னாடிதான் அரசாங்கம் என்ன முடிவெடுத்தது என்றால், பணம் இல்லை என்றாலும் அரசாங்கம் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கான அந்த மானிய தொகையை நேர ட்ரஸ்டுக்கு கொடுத்து ட்ரஸ்ட் பணம் கொடுக்குது. இப்ப ஓய்வூதியர்களுக்கு பணம் கொடுக்குது. பணம் யாரு தெரிஞ்சு போச்சா? இப்ப போக்குவரத்து கழகத்திற்கு வர வேண்டிய பணம், பள்ளி மாணவர் சலுகை கட்டணத்துக்காக கொடுக்க வேண்டிய பணம் கார்பரேஷன் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு பதில் எங்க போகுது? ட்ரஸ்டுக்கு போகுது. ட்ரஸ்ட் அதை வாங்கி நமக்கு பென்ஷன் கொடுக்குது. ட்ரஸ்ட்ல பணம் இல்லை. அப்ப என்னாச்சு? ஒரு விஷயத்தை என்ன தெளிவா நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, இந்த ட்ரஸ்ட் ஒழிக்கப்பட வேண்டும். ஒண்ணுமே இல்லாத ட்ரஸ்ட் நீ ஏன் வச்சுக்கிறப்ப? ஒண்ணுமே இல்லை ட்ரஸ்ட்ல போக்குவரத்து கழகம் தானே பணம் கொடுக்குது, ஓய்வூதியம் இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த ட்ரஸ்ட் வச்சுக்கிற? இந்த ட்ரஸ்ட் இல்லைன்னா விதியும் இல்லை, ட்ரஸ்டுக்கு என்று விதியும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான விதிமுறை. நாம ஒவ்வொன்றுக்கும் கோர்ட்டுக்கு போய் ஒவ்வொன்றுக்கும் சண்டை போட்டு பிரச்சனைய ஆகவேதான் நாம அதாவது அரசுடைய விதிமுறைகள் அப்படியே போக்குவரத்து கழகத்திற்கும் பொருந்த வேண்டும் என்ற போராட்டத்தை நடத்த போறோம். நடந்ததுக்கு ஒரு நியாயம் இருக்குல்ல, கேட்க முடியும்னா அது ஒரு நியாயம் இருக்குல்ல. நான் தோழர்கிட்ட சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த ஊதிய ஒப்பந்தத்தின் மூலம் இந்த ஓய்வூதியம் கொண்டு வரப்படும் போது எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன் பாரம் கொடுத்தான். அப்ப எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன் பாரம் கொடுத்தான். என்ன ஆப்ஷன் பாரத்தை என்ன இருந்துச்சு? நாங்க புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர்றோம், அந்த ஓய்வூதிய திட்டம் அரசு பார் மின்வாரிய ஊழியர்களுக்கு தற்போது வழங்கப்படுகிற விதிமுறை அடங்கியதாக இருக்கும். அப்படிதான் ஆப்ஷன் பாரம் இருக்கும். அப்படின்னா என்னுடைய விருப்புரிமை என்ன? அரசு மற்றும் இபி அப்படிதான் என்னுடைய விருப்புரிமையை வாங்கினேன். ஆனா வாங்கிட்டு ஒரு ட்ரஸ்டுங்கிற ஏற்பாட்டை நீ சிக்கலாக்குன. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சிக்கலாக்கு. ஆகவேதான் சொல்றோம், நீ என்னுடைய விருப்புரிமை அடிப்படையில் நீங்க ட்ரஸ்ட் ஏற்பாடை மாத்து, அரசு விதியை அப்படியே ஈபிக்கு பொருத்தியது போல, அரசு விதியை ரோடு போர்டுக்கு பொருத்தியதை போல, சிவில் சப்ளைக்கு பொருத்தியதை போல எங்களுக்கும் பொருத்த வேண்டும். அந்த கோரிக்கையை முன்வைத்து மிக வலுவான போராட்டத்தை C I T U தமிழ்நாட்டில் துவக்குவது என்ற முடிவை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தான். அந்த தீர்வை நோக்கி நாம் கொண்டு போக வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் உங்களுடைய கவனத்துக்கு.